இன்றைக்கு கி. வீரமணியின் விடுதலை பத்திரிகையின் 90ஆம் ஆண்டு பிறந்த நாள். கி. வீரமணி தம் விடுதலை பத்திரிகை விஷயத்தில் காட்ட மறுக்கும் சமூக நீதியை மற்றும் பத்திரிகையின் யோகியதை என்பனவற்றை பார்ப்போம். காரணம், விடுதலைக்கு சந்தா வழங்குபவனின் அயோக்கியத்தனங்களையும் மூடி மறைக்கிற ஈனத்தனமான வேலையை அல்லவா சுயமரியாதை பத்திரிகை என கூறிக்கொள்கிற விடுதலை செய்து கொண்டிருக்கிறது. விடுதலையின் வரலாற்றிலிருந்து அவர்களின் எல்லா விதமான செய்தி மோசடி மற்றும் அறிவு மோசடிகளை பார்ப்போம். ஜூன் 1, 1935 வாரம் இருமுறை ஏடாக விடுதலை வர துவங்கியது. கி. வீரமணி ஆசிரியராக பொறுப்பேற்ற 1962ஆம் ஆண்டு வரை ஏறக்குறைய 27 ஆண்டுகளில் 7 பேர் விடுதலை பத்திரிகையின் ஆசிரியராக பணியாற்றி இருக்கிறார்கள். TAV Nathan, Panditha S. Muthusamy Pillai, ஆ. Ponnambalanar, Sami Chidambaranar, Annadurai, Kuddusi Gurusamy மற்றும் மணியம்மை. 1962 முதல் விடுதலைக்கு ஒரே ஆசிரியர்தான் கி. வீரமணி மட்டும்தான். இப்போது கி. வீரமணிக்கு வயது 90. இளைஞர்களுக்கு வழிவிடுவோம், முன்னொருவருக்கு வாய்ப்பளிப்போம் என சிந்தியாமல் சமூக நீதியை கொன்று 62 ஆண்டு காலம் வெட்டி பெருமைக்குத்தான் ஆசிரியராக இருக்கிறார். கொரோனா தொற்றின் காரணமாக ஒரு ஆண்டு காலம் அரசு ஊழியர்களின் பணிகாலத்தை 58இலிருந்து 59ஆக உயர்த்தியதற்கே சமூக அநீதி, வேலைக்காக காத்திருக்கும் இளைஞர்களின் கனவை பறிப்பதா என்று கூப்பாடிட்ட கி. வீரமணிதான் 90ஆம் வயதில் அவரால் ஆசிரியர் பணியை செம்மையாக செய்ய முடியுமா என்று யோசிக்காமல் இப்படியாக ஆசிரியராக இருப்பதாக காட்டிக்கொள்வது மாபெரும் சமூக அநீதி அல்லவா என்று யோசிக்கிற திறனின்றி பெயரளவுக்கு ஆசிரியர் பதவியை கட்டிக்கொண்டு அழுகிறார். மாதக்கணக்கில் உடல் நலமின்றி ஆஸ்பத்திரியில் படுத்து கொண்டாலும் தன்னையே ஆசிரியர் என போட்டுக்கொள்கிறார். வைகுண்ட பதவி வரும் வரை ஆசிரியர் பதவியை விடமாட்டார் போலும். சாகும் வரை முதல்வர் பதவிக்கு ஆசைப்படும் அரசியல்வாதிகள் போல் சாகும் வரை ஆசிரியர் பதவிக்கு ஆசைப்படும் பத்திரிகையாளர் போலும். இந்த விஷயத்தில் சமூக நீதிக்கு எதிராக செயல்படுவதாக சொல்லப்படும் பிற பார்ப்பன பத்திரிகைகளிடமிருந்து கி. வீரமணி சமூக நீதி பாடம் பயிலலாம்.
ஆனந்த விகடனிலோ அவர் குடும்பத்தார்தான் பத்திரிகை ஆசிரியர்கள் ஆவார்கள் என்கிற நிலை மாறி நிருபராக சேர்ந்தவர்கள் கூட வளர்ந்து ஆசிரியராகி உள்ளார்கள். கல்கி ஆசிரியர் கி. ராஜேந்திரனோ தக்க வயதில் இளம் தலைமுறையினருக்கு வழிவிட்டு விட்டார். அதிலும் கல்கி தம் பத்திரிகைகளில் சிறுகதைகள் எழுதிய வெங்கடேஷ் என்பவரை பின்னாளில் ஆசிரியராக்கியது. ஆனால் விடுதலையில் புதியவர்களையும் இளையவர்களையும் இணைக்கும் போதுதான் புலிப்பாய்ச்சல் இருக்கும். விடுதலையில் நிருபராக பணியில் சேர்ந்தவர் விடுதலை பத்திரிகைக்கு ஆசிரியராக முடியுமா? எம் மவன் we. Anburasu இருக்கும்போது யாரும் எந்த பதவிக்கும் ஆசைப்படக்கூடாது என்று சொல்லாமல் சொல்கிறாரோ சமூக நீதிக்கார கி. வீரமணி. ஒரு பத்திரிகைக்கு 60 ஆண்டு காலம் ஆசிரியராக இருப்பது சாதனைதான். ஆனால் அந்த சாதனையை நிகழ்த்த அந்த இடத்திற்கு அடுத்தவனை வரவிடாமலும் அல்லவா கி. வீரமணி தடுத்து கொண்டிருக்கிறார். ஒரு பெண் விடுதலை பத்திரிகை ஆசிரியரானால் விடுதலைக்கு நல்ல காலம் பிறக்கலாம். காரணம், கி. வீரமணியிடம் பெண் அடிமைத்தனத்தை பற்றி பேசுகிற போது கூட மதம் பார்த்து பெண் அடிமைத்தனத்தை விமர்சிக்கிற கண்டிக்கிற பித்தலாட்ட குணமே உள்ளது. இந்த கெட்ட பெயர் வாங்கி தரும் அயோக்கியத்தனத்தை ஒரு பெண்ணை ஆசிரியராக நியமித்து அந்த இழிவான சிந்தனைகளுக்கு விடை கொடுக்கலாம். கேரளாவில் பாதிரியார்களின் வன்கொடுமைக்கு ஆளான கன்னியாஸ்திரிகள் குறித்தோ அல்லது இதர பெண்கள் குறித்தோ ஒரு செய்தியை கூட போடாத ஒரே பத்திரிகை விடுதலைதான். பாலியல் வன்கொடுமையை மதம் பார்த்து விமர்சிக்கிற ஒரே பத்திரிகை பெண்ணிய சிந்தனை கொண்டதாக சொல்லும் விடுதலை பத்திரிகை தான் என்பது எத்தனை கேவலம். குழந்தைகள் திருமணத்தை கூட இந்து திருமணம், இஸ்லாமிய திருமணம் என பிரிக்கிற அயோக்கியத்தனமெல்லாம் வீரமணியின் பத்திரிகைக்கு மாத்திரமே சொந்தமானது. இதனினும் விட கி. வீரமணி ஆசிரியராக உள்ள விடுதலையில் இன்னொரு கொடுமை நடக்கிறது. விடுதலைக்கு சந்தா, திகாவிற்கு நன்கொடை வழங்குவதன் மூலம் சம்பந்தப்பட்டவர்களின் இழி செயல் விடுதலையில் மூடி மறைக்கப்படுகிறது. இந்த அயோக்கியத்தனத்தையும் விடுதலையின் 90ஆம் ஆண்டு பிறந்த நாள் அன்று பகிர வேண்டியது அவசியமல்லவா? 4/3/2016 நாள் விடுதலையில் வந்த நன்கொடை செய்தி இது. கிறிஸ்தவ பேராயர் எஸ்ரா சற்குணம் திருச்சி சிறுகனூரில் 2016ஆம் ஆண்டு மார்ச் 19, 20 தேதிகளில் நடக்கும் திராவிட கழக மாநாட்டிற்காக கி. வீரமணிக்கு 50,000 தந்தார் என்கிறது செய்தி. கிறிஸ்தவ பேராயர் எஸ்ரா சற்குணம் கொடுத்த 50,000 பணம் என்ன செய்தது என்றால், எந்த ஒரு கிறிஸ்தவ பாதிரிகளின் பாலியல் வன்கொடுமையையும் வன்மையாக கண்டித்து பேச முடியாத அளவு கி. வீரமணியின் வாயை கட்டி போட்டது. அதேபோல் இன்னொரு செய்தி, விடுதலைக்கு ஆயுள் சந்தா கட்டினார் வைரமுத்து என்கிற துணை தலைப்பில் 11/6/2019 நாள் விடுதலையில் வந்த ஒரு செய்தி.
இந்த சந்தாபனம் என்ன செய்தது என்றால், மீட்டு விவகாரத்தில் 17 பெண்கள் வைரமுத்து மீது பாலியல் வன்கொடுமை குற்றம் சாட்டிய போது அந்த செய்தியை விடுதலை மூடி மறைக்கவும் வைரமுத்துவை காப்பாற்றவும் பயன்பட்டது. இவ்வாறாக நடந்து கொள்கிற ஒருவர் பத்திரிகை ஆசிரியராக 62 ஆண்டு காலம் இருப்பதில் என்ன பெருமை உள்ளது? இந்த அயோக்கியத்தனத்தை ஒரு பெண்ணை ஆசிரியராக நியமிப்பதன் மூலம் இந்த வெட்கக்கேடான செயலை மாற்ற முடியும். காதலித்த கணவனுக்காக மதம் மாறி பிறகு அவனால் மூளைச்சலவைக்கு ஆளாகி IS பயங்கரவாத இயக்கத்தில் இணைந்து தீவிரவாத செயலில் ஈடுபட்ட பெண் குறித்த செய்தி போடாத ஒரே பத்திரிகை விடுதலைதான். ஆண் பெண் வேற்றுமை எதற்கு என்ன வக்கனையாக பேசிவிட்டு பெண்ணென்று வருகிற போது அவள் அடிமைத்தனத்தை பற்றி பேச வேண்டி வரும்போது இந்து பெண், முஸ்லிம் பெண், கிறிஸ்தவ பெண் என்று வேற்றுமை பார்ப்பது எதற்கையா என்று கேள்வி கேட்கிற அறிவு பக்குவப்பட்ட பெண்ணே விடுதலைக்கு ஆசிரியராக வேண்டும். எந்த பத்திரிகைக்குமே செய்தி ஊடகத்துக்குமே ஒரு குற்ற செய்தி கிடைத்தால் அந்த செய்தி உண்மையா பொய்யா என தான் முதலில் பார்ப்பார்கள். இன்றைக்கு சமூக வலைதள ஆதிக்கம் அதிகரித்துள்ள நிலையில் செய்தியின் உண்மைத்தன்மையை நாம் மெய்ப்பிக்க வேண்டியுள்ளது. ஆனால் விடுதலை ஆசிரியர் வீரமணியோ இந்த செய்தி சிறுபான்மை செய்தியா, பெரும்பான்மை செய்தியா, திராவிட மாடலுக்கு பின்னடைவை தரக்கூடிய செய்தியா, எதிரிகளுக்கு சிக்கல் ஏற்படுத்தக்கூடிய செய்தியா என்றெல்லாம் பொறுக்கி எடுத்து செய்தி பிரசுரிப்பார்களே தவிர, நேர்மையாக யாரை பற்றிய செய்தியாக இருந்தால் என்ன, ஒரு பத்திரிகை ஆசிரியருக்குரிய லட்சணப்படி குற்றங்களை பதிவு செய்ய வேண்டும், மானுட நேயத்தன்மைப்படி எழுத வேண்டும் என்கிற அறச்சிந்தனை ஏதுமின்றி பத்திரிகை நடத்துகிற ஒரே ஆசிரியர் கி. வீரமணிதான். அதற்கொரு சமீபத்திய உதாரணம்தான் பெங்களூரில் ராமேஸ்வரம் கஃபே என்கிற உணவகத்தில் வைத்த குண்டு வெடிப்பு நிகழ்வை கூட தம் பத்திரிகையில் பிரசுரிக்காமல் குற்றவாளி தப்பியது போல் கி. வீரமணியும் அந்த செய்தியை பிரசுரிக்காமல் தப்பி ஓடினார். உணவகத்தில், மருத்துவமனையில் என்பனவற்றில் குண்டு வைப்பவன் எவ்வளவு கொடூரனாக இருப்பான்? அந்த செய்தியை சுயநலத்திற்காக ஆசிரியர் என சொல்லிக்கொண்டு மூடி மறைப்பவன் அதனினும் கொடூரனாக அல்லவா இருப்பான்? ஒரு நியாயமான காரணம் சொல்லட்டுமே கி. வீரமணி ராமேஸ்வரம் கஃபே குண்டு வெடிப்பு செய்தியை மூடி மறைத்ததற்கு சொல்ல முடியாதே. இதுதான் 90ஆம் ஆண்டை கொண்டாடும் விடுதலை பத்திரிகையின் யோகியதை.
இறுதியாக நீதி கட்சியினரால் தொடங்கப்பட்டு பெரியாரால் வளர்க்கப்பட்ட விடுதலையின் மற்றொரு ஈனத்தனமான செயலை கூறி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். சென்ற 24/7/2019 அன்று 90ஆம் ஆண்டு பிறந்த நாள் கொண்டாடும் விடுதலை பத்திரிகையில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது, திமுக முன்னாள் மேயர் கணவர் உட்பட 3 பேர் வெட்டி கொலை என்கிற தலைப்பில் ஒரு செய்தி வெளியாகி இருந்தது. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது என கி. வீரமணியின் பத்திரிகையால் வர்ணிக்கப்பட்ட உமா மகேஸ்வரி உட்பட மூவர் படுகொலைக்கு காரணமான உண்மை குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்ட செய்தி இரண்டொரு தினங்களில் வெளியான போது விடுதலையை தவிர எல்லா பத்திரிகையிலும் கொலையாளி பிடிபட்ட செய்தி வந்திருந்தது. ஏன் கி. வீரமணியின் விடுதலை பத்திரிகையில் மட்டும் அந்த செய்தி வரவில்லை? சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது என்றெல்லாம் சவடாலாய் தலைப்பிட்டானே, இன்றைக்கு கொலையாளியை கண்டுபிடித்ததும் முதலாளாய் அந்த செய்தியை வெளியிட வேண்டியவன் ஏன் வெளியிடவில்லை? ஒரு பத்திரிகையின் தார்மீக கடமை முதல் நாள் செய்தியின் தொடர்ச்சியை மறுநாள் வெளியிடுவது தானே. செய்தி வெளியிடாததற்கு காரணத்தை சொன்னால் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்காது. கி. வீரமணியின் விடுதலை பத்திரிகையின் யோகியதை தான் சந்தி சிரிக்கும். இவர்களெல்லாம் பத்திரிகை நடத்தவில்லை என யார் அழுதார்கள் என்கிற கேள்விதான் எழும். திமுக முன்னாள் மேயர் உமா மகேஸ்வரி, அவர் கணவர் மற்றும் பணிப்பெண் என மூவரும் கொல்லப்பட்ட விவகாரத்தில் கைதான சீனியம்மாள் மற்றும் அவரது மகன் கார்த்திகேயனும் அதே திமுக கட்சியை சேர்ந்தவர்கள் என்பதால் கூட்டாளிகளை காப்பாற்றும் பொருட்டு கி. வீரமணியின் விடுதலை அந்த செய்தியை வெளியிடவில்லை. உட்கட்சி மோதலால் ஒருவனை ஒருவன் வெட்டி கொண்டு சாய்ப்பான். கி. வீரமணியோ தன் அரிப்புக்கு சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது என்பார். ஆனால் காவல்துறை சட்டம் ஒழுங்கை காக்க கஷ்டப்பட்டு கொலையாளியை கண்டுபிடித்தாலும் அந்த செய்தியை போட வேண்டும் என்கிற அறிவும் இருக்காது. பிறகதற்கு சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது என கேலி பேச்சு பேச வேண்டும். ஒரு செய்தியை முழுமையாக தர வேண்டும் என்கிற அறிவு விடுதலை பத்திரிகைக்கும் இல்லை, அதன் ஆசிரியர் கி. வீரமணிக்கும் இல்லை. ஆனால் இவர்கள்தான் வெட்க மானமின்றி தங்கள் பத்திரிகையின் பிறந்த நாளை டாம்பிகமாய் கொண்டாடுகிறார்.